அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆதிகாளி மந்திரம். வெற்றி வெற்றி என அனைத்திலும் வெற்றி தருபவள் இந்த காளி. இந்த ஆதிகாளி பார்வதி தேவி நெற்றி கண்ணிலிருந்து வந்தவள். இந்த காளி மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரத்தை பல பேர்கிட்ட கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்ல முறையில் வாழ்க்கையில் நல்லா எல்லா வசதியும் வாய்ப்போட இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த காளி மந்திரம். இது எப்படி கும்பிடணும் அப்படின்னா, மஞ்சளில் ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து அரிசி மாவும் பாலும் கலந்து ஒரு சின்ன பாவை மாதிரி பெண் பாவை வச்சுக்கிறேன். அதை வச்சு அதை முன்னாடி வச்சு அதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வச்சு வாழை இலை பரப்பி சூடம் பத்தி சாம்பிராணி பால் பழம் தேங்காய் இந்த இதுகளை எப்பவும் போல் வச்சு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வரும்போது மிக சக்தி அதிகமாக கிடச்சி 1008 தடவை சொல்லும்போதே இந்த மந்திரம் சித்தியாகும். சித்தியாச்சு அப்படின்றதுக்கு அடையாளமாக அந்த காளி வந்து நம்ம கனவுலையோ இல்லை வேறு எதுவும் காளி கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு கருமை நிறத்தில் அந்த அம்மா வந்து காட்சி அளிக்கும். அந்த அளவுக்கு இந்த ஆதி காளி அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு முறையான ஒரு மந்திரம். இதை வந்து பாசான சரக்குலையும் இதை பொம்மை செய்யலாம். பாசான சரக்கு கலந்து நவபாசானம் அப்படின்ற 9 பாசானம் கலந்து இந்த சிலையை வந்து சிலை மாதிரி, அதாவது பாவை செய்யலாம். அதே மாதிரி வந்து வாழைக்காயிலையும், அதாவது பிஞ்சாக இருக்கிற வாழைக்காயில் அதை படம் போட்டு அதில் வந்து ஐங்காயம் குளித்தைலம் இறக்கி அதுலேயும் இந்த காளி உருவம் செய்யலாம். அதே மாதிரி வந்து இப்படி எதில் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதில் நீங்கள் இந்த காளியினுடைய உருவத்தை பாவை மாதிரி செஞ்சு வச்சு செய்யும்போது மிகவும் சக்தியாக இருக்கும். இதில் வசதி இருக்கவங்க பாசான சரக்கில் செஞ்சுக்குங்க, நவபாசானம் அப்படின்னு சொல்லக்கூடியதில். வசதி குறைவாக இருக்கிறவங்க சும்மா அரிசி மாவுலேயே செஞ்சுக்கிறோங்க. மிகவும் சக்தியாக வந்து நல்லா ஒரு வேலை செய்யக்கூடியது இந்த ஆதிகாளி மகா மந்திரம்.
இந்த மந்திரம் வந்து ஆதியில் தோன்றினது. அந்த ஆதிகாளி தோன்றும்போது இந்த மந்திரத்தையும் அதாவது நாராயணன் அதாவது விஷ்ணு கொடுத்துருக்கிறார். இந்த மந்திரம் அறிவோம் சூலி கபாலி நீலி கண்டி ஆதிகாளி காலாஸ்திரி அம்மா தாயே அங்கார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சூலி கபாலி வர சாமுண்டி வா ஆதிகாளி வா சர்வ பூத பிரேத பிசாசுகளும் வஞ்சனை சூனியங்களையும் எரி எரி சுடு சுடு உச்சாடு ஓம் பட்டு சுவாகா. இதில் வந்து சூலின்றது ஒரு தேவதை, கபாலின்றது ஒரு தேவதை, நீலின்றது ஒரு தேவதை, கண்டின்றது ஒரு தேவதை. இத்தனையும் கூப்பிட்டு அதுக்கடுத்து ஆதிகாளியை கூப்பிட்டு அதுக்கடுத்து காலாஸ்திரி அப்படின்ற தாயை கூப்பிட்றோம். அப்புறம் ஆங்கார சக்தி, அது ஒரு வேகமான சக்தி அப்படின்னு கூப்பிட்டு சாமுண்டி பத்திரகாளின்னு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது எல்லா வகையிலையும் எதிரி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பணம், தனம், தொழில் விருத்தி, எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இது இந்த தொழில், இந்த தொழில், அந்த தொழில்னு எதையும் பிரித்து பார்க்க முடியாது. எந்த தொழில் செய்கிறோமோ அதில் வந்து வெற்றி உறுதியாக கிடைக்கும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டுகிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான மந்திரம். அதனால் வந்து காளியினுடைய ஒவ்வொரு அவதாரமும் நமக்கு வந்து பல பூமியில் பல நன்மையை செஞ்சுருக்கு. அந்த அளவுக்கு இந்த காளி மந்திரம் பிரசித்தி பெற்றது. இதை வணங்குங்க. அதாவது சக்தி வழியில் போகிறவங்க இந்த காளி மந்திரத்தை எடுத்து வணங்கும்போது அவங்க அளவில்லாத வெற்றியை அடைவாங்க அப்படின்றது எல்லா வகையிலையும் உண்மையானது. சித்தர்களாக இருந்தாலும் சித்தர்களும் ஞானிகளுமே இந்த காளியை அழைச்சி ரொம்ப ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க, இருந்திருக்காங்க. அதே மாதிரி போகர் சித்தர் வந்து கூட ஒரு காளி, அதாவது வந்து அதை வந்து ஒரு வாடிப்பட்டி கன்னிவாடியில் இருக்க அந்த கோயில் ராஜகாளி அம்மன் அப்படின்னு அதை வந்து உடனே கூப்பிட்டாரு. பூஜைக்கு நேரமாச்சு வாடி அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டோன்னா வந்து அவருக்கு ஆசி வழங்கியதே காளி. மிகவும் நன்றி.